thoothukudi மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தையில் bakrid பண்டிகை விற்பனை கடந்த ஆண்டை விட சற்றே மந்தமாக இருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேஸ்வரனிடம் கேட்கலாம். வணக்கம் மகேஸ்வரன், அங்கு ஆடு விற்பனையானது எப்படி போய்க் கொண்டிருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிசா, thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள எட்டயபுரத்தில் புகழ்பெற்ற ஆட்டுச்சந்தை உள்ளது. இங்கு வாரந்தோறும் சனிக்கிழமை ஆடு விற்பனை நடைபெறும். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கு வியாபாரிகள் வாங்கி செல்வது வழக்கம். சாதாரண வாரங்களில் 1 கோடி ரூபாய் வரைக்கும், பண்டிகை காலங்களில் 3லிருந்து 8 கோடி ரூபாய் வரைக்கும் இங்கே வந்து ஆடு விற்பனை நடக்கும். வரும் திங்கட்கிழமை bakrid பண்டிகை என்பதால் நேற்று மாலை முதலே ஆட்டுச்சந்தையில் வியாபாரம் தொடங்கியது. இங்கே வந்து ஒரு 10,000 ஆடுகளுக்கு விற்பனை கொண்டு வரப்பட்டன. இந்த குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த bakrid பண்டிகைக்கு குர்பானி கொடுப்பதற்காக அதிகம் செம்மறி ஆடுகள் என்று இங்கு விற்பனை செய்யப்பட்டன. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து ஆடுகள் விலை வந்து அதிகமா இருந்தாலும் வந்து இன்றைக்கு விற்பனை என்பது மந்தமாக இருக்கு. அதுமில்ல, இந்த bakrid பண்டிகை விட்டு விற்பனை அதிகமா இருக்கும் என்பதால் இதற்கு முந்தைய வாரங்களே அதிக அளவு ஆடுகளை வந்து விற்பனை வியாபாரிகள் வந்து பற்றி வாங்கிட்டு போயிருக்காங்க. இதனால கடந்த ஆண்டு 6 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் வந்து இந்த ஆண்டு வந்து வெறும் 4 கோடி ரூபாய்க்கு மட்டுமே விற்பனை நடைபெற்றுள்ளது. மணிஷா.
விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரன்.